அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு கரும்பு சாகுபடி என்பது ஆகும். தற்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. முதலில் நமது குழுவில் இணைந்துள்ள பொன்ராஜ் சார் அவர்களை பேச அழைக்கிறேன். திரு பொன்ராஜ் அவர்கள் ஒரு வேளாண்மை பட்டதாரி ஆவார். வங்கி பணியில் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி. Sir please.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம், மாலை வணக்கம்.
வணக்கம் sir.
Sir Raju sir, Rasu sir A to Z சொல்லிட்டாரு. அதாவது ஆனால இருந்து அக்கண்ணா வரைக்கும் எல்லாமே கரும்பு சாகுபடியில என்னென்ன இருக்கு எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. வெரைட்டியில இருந்து சொல்லியிருக்காரு, ப்ராசஸிங் சொல்லியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் அந்த சர்க்கரை இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரை அது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரி பேரே வெள்ளமண்டின்னு வருது இல்லையா? ஒரு மந்திரி இருந்தார், இப்போ இருக்காருன்னு தெரியல. அந்த இதுல கொஞ்சம் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணா அது எப்படி இருக்கும்? ஏன்னா இப்பெல்லாம் ஒயிட் சுகரை கொஞ்சம் குறைக்கணுங்கிறாங்க. அந்த மாதிரி அது இல்லாம கவர்மெண்ட் சப்போர்ட் எப்படி சார் இருக்கு? கவர்மெண்ட் சப்போர்ட் எந்த அளவுக்கு நமக்கு விவசாயிகளுக்கு இருக்கு? அது சொன்னாருன்னு நினைக்கிறேன், பட் I missed it. அது கொஞ்சம் திரும்ப சொன்னா பரவாயில்ல. அதே மாதிரி மில்லுகள் நிறைய இருக்காங்க. சில மில்லுகளுக்கு மேல போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க, சரியா பேமெண்ட் நடத்தலான்ட்டு. உதாரணமா நினைக்கிறேன் திருமண்டலக்குடியோ நினைக்கிறேன், தஞ்சாவூர் சைடு கொஞ்ச நாள் முன்னாடி விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க, எங்களுக்கு உள்ள இதெல்லாம் நிலுவையெல்லாம் கொடுக்கல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம எத்தனால எந்த அளவுக்கு நமக்கு கவர்மெண்ட், அதாவது அரசு தரப்புல இருந்து அதுக்கு உற்சாகமா செய்ய சொல்றாங்க, கொடுக்குறாங்க. அதனால விவசாயிகளுக்கு என்ன நன்மைகள் வருது? ஏன்னா எத்தனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரேசில் மாதிரி நாடுகள்ல நிறைய இது பண்ணிட்டு பர்சன்டேஜ் போட்டு கண்டிப்பா பண்றாங்க. இன்னும் இங்க அந்த அளவுக்கு வந்த மாதிரி தெரியல பங்குகள்லாம். அதுக்கு என்ன தடைகள் இருக்கின்றன தெரியல. அது கொஞ்சம் சாரு கொஞ்சம் விவரிச்சு சொன்னாருன்னா எனக்கு சந்தோஷம். மற்றபடி ரொம்ப நல்லாவே இருந்தது எல்லாமே. கல்டிவேஷன் ஆஸ்பெக்ட்ஸு, அதாவது பயிர் சாகுபடி குறிப்புகள் எல்லாமே கடைசி வரைக்கும் சொன்னார். இதுவும் கூட கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் பரவாயில்ல. நன்றி சார், நன்றி சார்.
ராசு சார், அதற்கான பதில் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த மண்டை வெல்லம், ஜாகரி தொடர்பாகவும் அதுபோல எத்தனால் தொடர்பான தகவல்கள் வென்று கேட்டிருக்காங்க. அது தொடர்பான தகவல்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வெல்லம் தயாரிப்புக்கு வந்து இப்ப அதாவது சில ஏரியாவில் வந்து இப்ப வெல்லம் தயாரிக்கிறது வந்து விவசாயிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் மாவட்டத்திலாம் சில பகுதிகளில் கிராமங்கள்ல என்ன காரணம்னு சொன்னா அவர்கள் வந்து அதாவது கரும்பு வந்து ஃபேக்டரிக்கு கொடுத்து பணம் வாங்குறதை விட இதுல வந்து ஒரு அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலையும், அப்புறம் அது வந்து அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குது அப்படின்ற நோக்கத்திலையும் வந்து அவங்க இந்த கரும்புலிருந்து வெல்லம் காய்ச்சற இதை வந்து சில ஏரியாவுல செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அதனால அது அது அந்த இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து இதை வந்து பெரிய அளவுல வந்து செய்யணும்னு சொன்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுடைய ஒரு சப்போர்ட் இருந்தாதான் அதை செய்ய முடியும். இப்ப மத்தபடி வந்து
சார், ஈரோடு பக்கம் ஒரு எனக்கு கரெக்டா ஞாபகம் வர மாட்டேங்குது, ஒரு வெள்ளை மண்டி பெரிய அளவுல அங்க விற்பனை நடக்குது ஒரு இடத்துல ஈரோட்ல.
சார்.
அது பேரு அது ஒரு மார்க்கெட். அது வெள்ளை நிறைய அங்கதான் பண்றாங்க. நிறைய அவங்க தான் அந்த விலையெல்லாம் கூட கொஞ்சம் இது நிர்ணயிக்கிறாங்க. அது வெள்ளம் ஈரோடு தான் நினைக்கிறேன்.
ம்.
அது கொஞ்சம் அது எனக்கு டக்குன்னு மறந்து போயிடுச்சு இப்போ.
சரௌண்டிங் வில்லேஜஸ்ல வந்து நடக்குது சார். அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அது வந்து அதான் விவசாயிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பாகவும் இருக்குது. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகமா விலை கிடைக்குது, கட்டுப்படியாகக்கூடிய கொஞ்சம் விலை கிடைக்குது. அவங்களே வந்து விலையை நிர்ணயிச்சுக்கிறாங்க. அப்படி பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விலை கிடைக்கிறதால அது மாதிரி வந்து அவங்க ஒரு சிலர் செய்யறாங்க. இப்ப நிறைய பேர் செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில விவசாயிகள் வந்து ஒரு கூட்டா சேர்ந்து அங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா, அதாவது வந்து பேமெண்ட் வந்து ப்ராப்ளம் நிறைய ஃபேக்டரியில வந்து இப்ப பெண்டிங் இருக்கு. ஃபேக்டரியில வந்து பெண்டிங் இருக்கு. அது வந்து அது அரசு தலையிட்டு தான் வந்து அதை வந்து, ஏன்னா தனியார் நிறுவனங்களுக்கு வந்து கரும்பு சாகுபடியில அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்ட்லயே வந்து நிறைய லாபம் இருக்கு, நிறைய லாபம் இருக்கு. ஆனா அவர்களுக்கு வந்து
சார், கவர்மெண்ட் கைய எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாம் கிட்டத்தட்ட அந்த கரும்புக்கு இவ்வளவு மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ல குறைந்த விலை கொடுக்கணும்ட்டு கவர்மெண்ட் அரசாங்கம் தான் நிர்ணயிக்கிறாங்க இல்லையா?
ஆமா. ஆமா ஆமா சார், ஆமா ஆமா.
அப்போ நமக்கு அவங்களுக்கு பேமெண்ட் எல்லாம் போகாட்டி அது நிறைய போராட்டம் நடக்குது. இதனால கரும்பு சாகுபடி பாதிப்புங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா விட்டுறாங்க சில இடங்கள்ல.
நிச்சயமா நடக்குது. ஒரு பக்கம் அது நடந்துகிட்டு இருக்கு.
உதாரணமா நெல்லிக்குப்பமோ பண்ருட்டியோ தெரியல, அங்கேயோ திருமண்டலக்குடி ஏதோ சுகர்ஸ் தான் அங்கதான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு 2-3 மாசம் முன்னாடி பார்த்தது. இப்ப இது
ஆமா இருக்கு சார். அது வந்து அந்த கோஆபரேட்டிவ் மில்ஸ்ல வந்து காரணம் என்னன்னா, அந்த தனியார் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வந்து அதாவது லாபம் அதிகம் எடுக்கிறதுல தான் குறிக்கோளா இருக்காங்களே ஒழிய, விவசாயிகளுக்கு வந்து அவர்கள் வந்து அந்த பணத்தை நல்ல லாபம் இருக்கு கரும்புல வந்து ஏராளமான, அதாவது இவங்களுக்கு வந்து மில் ஓனர்ஸுக்கு வந்து ஏராளமான லாபம் இருக்கு. ஆனாலும் வந்து அவங்களுக்கு வந்து
மெயின் ப்ராடக்டை விட அத சாராயம் சொல்றாங்க இல்லையா, மொலாசஸ்,
ஆமா, ஆமா, பை ப்ராடக்ட்ல அவங்களுக்கு வந்து நிறைய லாபம் இருக்கு, இன்கம் இருக்கு.
நிறைய நிறைய இன்கம் இருக்கு. அதெல்லாம் விவசாயிகளுக்கு வர்றது கிடையாது.
ஆனா கொடுக்கறதுக்கு மனசு வரல. அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு மனசு வரல. அதனாலதான் இந்த மாதிரி வந்து நிறைய மில்ஸ் எல்லாம் வந்து நலிவடைஞ்சு போனதுக்கு காரணம் அதுதான். இவங்க வந்து ஒழுங்கா வந்து ப்ராப்பரா வந்து பேமெண்ட் பண்ணாதால, அந்த மாதிரி பண்ணுனாக்கா ரெண்டு பேருக்குமே லாபம், விவசாயிகளுக்கும் நல்ல லாபம் இருக்கும், அதே சமயத்துல மில் ஓனரும் வந்து தொடர்ந்து நடத்தலாம். அந்த மனசு இல்லாதால தான், அந்த எண்ணங்கள் இல்லாதால இன்னைக்கும் வந்து போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு பகுதியில வந்து பேமெண்ட் பெண்டிங்னு சொல்லிட்டு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் நடக்குது. இதுவும் வந்து விவசாயிகள் வந்து சாகுபடி செய்யறதும் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இதுக்கு வந்து அரசாங்கம் மட்டும்தான் தீர்வு சொல்ல முடியும், வேற யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
இது எனக்கு தெரிய, அதாவது 40 ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த பிரச்சனை இருக்குது. நான் பணியில சேர்றதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை இருக்கிறதா அறிய வந்திருக்கிறேன். ஸோ பல நிறுவனங்கள், பல காவிரி சுகர் மில்ஸ் பட் இந்த மாதிரி சில நிறுவனங்கள் எல்லாம் அப்போவே தோல்வியை கண்டன. அதற்கு முக்கிய காரணம் இதுதான், விவசாயிகளின் ஒத்துழைப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டோட உண்மையான காரணம் என்ன? நான் பேமெண்ட். இது ஆரம்பத்தில இருந்தே இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து கவர்மெண்ட் ஆபீசரும் ஒருத்தர் இருக்கிறார், டெப்டி கலெக்டர் ரேங்க்ல ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் கோஆபரேட்டிவ் இதுகள்ல இருக்கிறாரு, அத மாதிரி பிரைவேட் இதுகள்ல இருக்கிறாரு.
ஆமா இருக்காங்க.
தென் அரசு வந்து சட்டம் இயற்றி இவங்களுக்கு, அதாவது விவசாயிகள் பதிவு பண்ண விவசாயிகள் அவங்கள்ட்ட தான் அந்த விளைபொருளை கொடுக்கணுங்கிற சட்டமெல்லாம் இயற்றி விவசாயிய வேற எங்கேயும் போக விடாம பிடிச்சு வச்சிருக்காங்க. பட் அந்த நிறுவனங்கள் விவசாயிகளை ஏமாத்தும் போது அரசு தலையிடுறது இல்லை.
அது உண்மைதான், உண்மைதான். கான்ட்ராக்ட் வருது.
சோ இதுக்கு எப்படிதான் என்னதான் வழி? அதற்கு அரசு இவ்வளவு மெத்தனமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இது மட்டும் இல்ல சார், வங்கிகளுக்கும் நிறைய கடன் பாக்கியெல்லாம் நிறைய ரைட்டா பண்ணியிருக்காங்க. நிறைய தள்ளுபடி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில கூட நிறைய கோடிக்கணக்கான ரூபாய் வங்கிகளுக்கு நஷ்டம் தான் அது.
சரி சரி.
அது
அது என்ன, அது ஏன் அவ்வளவு சுலபமாக அரசு கையாளுகிறது என்பது எனக்கு தெரியல. ஏன்னா கிரீவன்ஸ் டே, ஃபார்மர்ஸ் கிரீவன்ஸ் டேக்கு எப்போ போனாலும் விவசாயிகள்ட்ட இருந்து வர்ற முதல் கம்ப்ளைண்ட் நான் பேமெண்ட் தான். சுகர் கம்பெனிஸ்ல இருந்து பேமெண்ட் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். ஸோ அப்படி இருக்கும்போது அது ஏன் இவ்வளவு சுலபமாக கையாளப்படுகிறது என்பது எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்குது. எத்தனால்
எத்தனால் பத்தி ஏன் ப்ரொமோட் பண்ண முடியல?
ராசு சார் அந்த எத்தனால் தொடர்பான கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு தங்கள்
அது ஏன் இன்னும் நல்லா இப்போ அந்த அளவுக்கு இன்னும் வந்த மாதிரி தெரியல சார். நிறைய இன்னும் பண்ண வேண்டியது இருக்கு நிறைய. அப்போ கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் இருக்கு. மில்லுகளை எல்லாம் சாராயம் காய்ச்சி அதை வெளியே டைவர்ட் பண்றாங்களான்னு தெரியல. இது எத்தனாலுக்கு ஏன் கொண்டு வர முடியல நம்ம தமிழ்நாட்டுல? அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா முதல்ல இருந்தே 5%, 10%, 15% அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கொண்டு போயிட்டு நம்ம இம்போர்ட்டை குறைக்கணும். ஆக்சுவலா பெட்ரோலியம் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அது இம்போர்ட்டை குறையும், இது சப்ஸ்டிடியூஷன்.
ஆமா
ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அதுக்குள்ள நிறைவேற்றுது.
அதை ஏன் நம்மளால பண்ண முடியல? என்ன எங்க இருக்கு பிரச்சனை? என்ன அரசியல் விதமா இருக்கா, இல்ல மில்லுகளே தயார் இல்லையா? என்ன ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
இல்ல இப்ப அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 25% வரைக்கும் எத்தனால் வந்து இது பண்ணிக்கலாம், பிளண்டிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. பட் வந்து அது வந்து மில்லுலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து உற்பத்தி செய்ய தயார் இல்லை. என்னன்னு தெரியல, என்ன காரணம் வந்து என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து அது அதை எத்தனால் ப்ரொடக்ஷன் பண்றதால வந்து கட்டுப்படி ஆகலையா என்னன்றது தெரியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க இன்னும் எல்லா மில்லும் அதை வந்து கடைபிடிச்ச மாதிரி தெரியல சார். அந்த ப்ரொடக்ஷனை வந்து இன்னும் வந்து ஃபுல் லெவலுக்கு, ஏன்னா கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு என்ன காரணம்னாக்கா அது வந்து முக்கியமா அந்த இதுக்காக தான், அதாவது ஃபாசில் ஃபியூயல்ஸை வந்து குறைக்கணுன்ற இம்போர்ட்டை குறைக்கணுன்றதான் முக்கிய நோக்கம். அதை வந்து இவங்க வந்து அதாவது ஸ்ட்ரிக்டா வந்து கவர்மெண்ட் வந்து என்ஃபோர்ஸ் பண்ணாதான் நடக்குமா என்னன்னு தெரியல அது. அதனால அந்த இது வந்து ப்ரொடக்ஷன் வந்து கம்மியா தான் போயிட்டு இருக்கு.
நன்றி சார், நன்றி, உங்கள் பதிலுக்கு நன்றி.
Thank you sir.
திரு முத்துமுனியாண்டி சார் அவர்களை அழைக்கிறேன். சார், இந்த கேள்விகள், இரண்டு கேள்விகள் கேட்டாங்க இல்லையா, அது தொடர்பான உங்கள் கருத்துக்கள், அதாவது மண்டை வெல்லத்தின் முக்கியத்துவம், அதை ஹேண்டில் பண்ற விதம், அத மாதிரி நான் பேமெண்ட் பை the இவங்க sugarcane companies and cooperatives and அத மாதிரி இந்த எத்தனால் ப்ரொடக்ஷன், அதுல உள்ள தேக்க நிலை, இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நான் இப்ப சார்ட்ட ஒரு இது கேட்கணும், ராஜ் சார்ட்ட.
சொல்லுங்க.
சார் வந்து நம்ம சப்ஜெக்டுக்கு இப்போ என்ட்ராகிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னுரை கொடுத்தாங்க.
ஆமா,
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ராஜ் சார் ரொம்ப நன்றி சார், நல்லா ஒரு டீட்டெயில் இது கொடுத்தீங்க.
Thank you sir, thank you. சொல்லுங்க சார்.
ரொம்ப நன்றி சார், நன்றி சார். நல்ல, அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஓய்வு பெற்றாலுமே நம்ம still we are remembering the farmers and their welfare. அதுல வந்து எந்த வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்ம ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 36 37 வருஷமா நம்ம வந்து on behalf of farmers வந்து நம்ம இருந்துட்டோம்.
நிச்சயமா சார்.
ஸ்டில் நம்ம வந்து நம்ம விவசாயிகளை வந்து மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது.
ஆமா,
அதுதான் நம்மளுடைய கடமை, அதுதான் நம்ம கடமை, நம்மளுடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸே அதே தான்.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா,
அதுதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
அதேதான் அதேதான் சார், அதான் உண்மை. ஆமா, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் அதுதான்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். அதுல சார் இப்போ நான் சுகர் கேனை பொறுத்தளவுல சார், இப்ப நான் என்னுடைய இது என்ன கணிப்பு அப்படின்னா சார், உங்களுக்கு ஒன்று தெரியும், ஒன்றரை சுகர் கேன் மஞ்சுளா இருக்குல்ல சார்,
ம் ம்
ஆமா,
ம்
COC 671, அதுதான் ஒன்றரை கேன் நம்ம சொல்லுவோம் மஞ்சுளா.
ஆமா.
அதை வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒயில்டு can தான், அந்த செந்தூரா அந்த மாதிரி கேன் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது வந்து அவ்வளவு ஈல்டு வரல. அப்புறம் after the introduction of Manjula வந்து we have achieved major breakthrough அந்த ஈல்டை பொறுத்த அளவுல. அதுக்கு பிறகு வந்து அது வந்து it is flowering variety. அந்த நவம்பர் டிசம்பர்ல பாத்தீங்கன்னா அந்த குளிர் நேரத்துல வந்து it will flower. அதனால வந்து அந்த ஈல்டு வந்து ஒரு ஸ்டேட்டிக்கா வந்து அதுக்கு பிறகு வந்து அது ஈல்டு இன்க்ரீஸ் ஆகாது. அதுக்கு வந்து கேனுடைய வெயிட் வந்து கூடாது. அதுக்கு பிறகு வந்து ரெட் ராட் வந்துச்சு. அந்த செவ்வழுகல் நோய் வந்து ஒரு மேஜர் செட்பேக் அந்த வெரைட்டியை பொறுத்தளவுல. அதுக்கு அடுத்து வந்து CO M 86032ன்னு ஒரு வெரைட்டி வந்தது. அது வந்து ஒரு மேஜர் ஹை ஈல்டர். அதுக்கு அடுத்து வந்து ஒரு மேஜர் வெரைட்டல் பிரேக் த்ரூ வரல சார். அதனால அந்த ஈல்டை பொறுத்தளவுல கேன்ல சுகர் கேன்ல வந்து 40 டன் இது வரைக்கும் தாண்டல சார். ஏன்னா அந்த ஈல்டு வந்து ஒரு ஸ்டேட்டிக்கா தான் இருக்கு. ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகணும், மகசூல் கூடணும் அப்படின்னா பெரிய யூனிட் ஏரியா ஈல்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ரொடக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு வந்து ஒண்ணு வந்து வெரைட்டி இங்க இம்ப்ரூவ் பண்ணணும், வெரைட்டி புது வெரைட்டி ரிலீஸ் பண்ணணும். அதர்வைஸ் டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். ஒரு ஏதாவது ஒரு பிரேக் த்ரூ டெக்னாலஜி கொண்டு வரணும். ரெண்டு நாள்ல தான் we can increase the productivity of the crop. இது ரெண்டும் வந்து சுகர் கேன்ல இல்ல சார்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது வந்து நான் அதாவது வந்து நான் வந்து இப்ப நிறைய இடத்துல வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஏக்கருக்கு வந்து 55 டன்னு 60 டன்னு. அதாவது நீங்க சொல்றது average yield I think 40 ton.
ஆமா சார், நான் I am talking about average yield sir.
Average yield வந்து 40 டன் தான் வருதுன்றது வந்து
அவ்வளவுதான் வரும் சார். இப்போ சார் எங்க நாங்க இப்ப இங்க எங்க ஏரியால ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துல தரணி சுகர்ஸ் இருக்கு சார். இங்க வந்து நாங்க சிப் பட்டு போட்டு சிங்கிள் பட்டடு ரிங் மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணோம் சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா 70 டன் 80 டன்லாம் எடுத்தோம்.
அது சரி.
பேட்ரோ சிங்கிள் பட்டட் போட்டு பேட்ரோ போட்டு அந்த ப்ராப்பிங் எல்லாம் ட்ரீட்ரேஷன் பண்ணி ப்ராப்பரா வந்து ப்ராப்பிங் எல்லாம் பண்ணி we have harvested nearly 80 tons per acre.
அருமையான
அது வந்து அதெல்லாம் பண்ணோம். அதெல்லாம் பண்ணா வந்து 1 or 2 farmers எடுத்தாங்க இல்லையா, அதை சஸ்டைன் பண்ண முடியல.
முடியல, அதையே சஸ்டைன் பண்ண முடியல.
பண்ண முடியல. அது வந்து எல்லா ஃபார்மர்ஸும் பண்ண முடியல. ஒரு செலக்டட் ஃபார்மர்ஸ் தான் with the guidance of department people பண்ணாங்க.
அது சரி, அது சரி.
பட் ஆவரேஜா வந்து நாம அவங்களால பண்ண முடியல சார்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அந்த எல்லா ஃபார்மருமே இப்ப அந்த குரூப்ல இருக்க அத்தனை ஃபார்மர் எடுத்தாலே பெரிய அச்சீவ்மெண்ட் அது.
ஒரு சிலர் மட்டும் தானே 40 டன் எடுக்கிறாங்க. ஒரு 60 டன்னுன்றது வந்து ஆவரேஜா எல்லாரும் எடுத்தாங்கன்னாக்கா நமக்கு வந்து அதுதான் ஒரு பெரிய சக்சஸ்.
அதுக்கு வந்து சார் வெரைட்டல் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் சார். அதுக்கு அடுத்து வந்து டெக்னாலஜி வரணும் சார்.
ஆமா.
டெக்னாலஜி இல்லாம நம்ம எதுவும் பண்ண முடியாது.
அதுக்கு சார் நீங்க நமக்கு தெரிஞ்ச வரையில உலகத்திலேயே ஜெர்ம் பிளாசம் கலெக்ஷன் அதிகமா உள்ளது எங்க? நம்ம TNAU.
ஆமா.
Sugarcane breeding institute TNAU தான் வந்து இன்னைக்கு வந்து உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய சுகர் கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட்னு சொல்லலாம். பழசு, பழமையானது.
ஆமா சார்.
அவங்க வந்து அவங்க தான் இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லணுமே தவிர நம்ம வேற யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது சார்.
ஆமா சார். அந்த இது இல்ல சார். அது ஒரு செட்பேக் சார் நம்மளுக்கு.
நம்மலாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி நாமெல்லாம் ஒரு ப்ரொபோசல் கொடுக்கணும். கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல பியூரோகிராட்ஸுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா சார்.
இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லி ஒரு ஏதாவது ஒரு கைட் பண்ணணும் சார். பண்ணாதான் அவங்க ஏதாவது நடக்கும்.
ஆமா சார்.
ஆமா.
இல்ல சார், அதான் சார், காட்டனை பொறுத்தவரை after introduction of BT cotton வந்து ஒரு ஸ்பர்ட் வந்து ப்ரொடக்ஷன்ல வந்து ஒரு ஸ்பர்ட் வந்தது.
ஆமா.
அது மாதிரி சுகர் கேன்லயும் ஒரு இப்போ வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டியில வந்து ஒரு செட்பேக் வந்துருச்சு, ஒரு ஸ்டாட்டிக் லெவல் வந்திருக்கு. அடுத்து வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும்னா வெரைட்டி தான் சார் பண்ண முடியும். வெரைட்டி தான் பண்ணணும்.
கரெக்ட், வெரைட்டல் ரிலீஸ் தான் முக்கியம்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். அதே மாதிரி சார் சூயிங் can இருக்குல்ல சார், சூயிங் can, நம்ம தீங்கரும்பு இருக்குல்ல,
ஆமா.
இதுல வந்து ஒண்ணும் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை sir.
ம் ம் ம்.
Still we are following the traditional variety தான் சார். அதுல பாத்தீங்கன்னா தை பொங்கலுக்கு வந்து நிறைய ரெக்யர்மெண்ட் இருக்கு சார்.
அது வந்து
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பழைய வெரைட்டி தான் நம்ம இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த கடலூர், அந்த விழுப்புரம் ஏரியால நிறைய பண்றாங்க.
பண்ண இது இப்ப எதுக்கு இப்ப சரி, இப்ப இதெல்லாம் வந்து ஏன் சார் யூனிவர்சிட்டில ஏன் இதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டாங்களா?
அதான் சார், அந்த இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்காங்க சார். அந்த எல்லாமே இப்ப தை மாசம் பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா அந்த கடலூர், விழுப்புரம் அந்த ஏரியால தான் த்ரூ அவுட் இல்ல, அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணா தான் சார் விவசாயிகளுக்கு நல்லா இருப்பாங்க. விவசாயிகள் வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணா தான் அவனுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகும் sir.
நிச்சயமா நிச்சயமா உண்மைதான் அது.
Otherwise all farmers will given up the agriculture sir. எல்லாமே கல்டிவேஷன் விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க சார்.
போயிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது வந்தாதான் இன்கம் இல்லைனாக்கா அவங்களுக்கு அந்த ப்ராம்ப்ட் பேமெண்ட், அப்புறம் இந்த ஒரு ப்ராம்ப்ட் பேமெண்ட்.
ஆமா சார். ஆமா சார். சார் இப்ப சுகர் கேனை பொறுத்தவரை எஃப்ஆர்பியே ரொம்ப கம்மி சார். எஸ்ஏபியும் கம்மி, எஃப்ஆர்பியும் கம்மி sir. Very very low sir. ஆமா சார், ஆமா சார்.
அப்புறம் அப்படி இருக்கும்போது அப்புறம் எப்படி அப்புறம் ஃபார்மர்ஸ் எல்லாம் வந்து அதை விட்டு வெளியில வர்றதா செய்வாங்க.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். அப்புறம் சார் ஜோ சார் ஒண்ணு கேட்டார் சார்.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
சார் ஜாகரி பொறுத்தளவுல சார், இப்ப நம்ம இதுல வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துல வந்து ஜாகரி பண்றாங்க சார்.
எஸ்.
ஓகே.
இங்க உங்களுக்கு தெரியும், நம்ம தரணியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, தரணி சுகர்ஸ் வந்து.
சரி, ஓகே.
இப்போ வந்து ஒரு கேஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ இந்த சீசன்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
சரி.
இங்க வந்து 50 கிட்டத்தட்ட 200 crores வந்து பேமெண்ட் பாக்கி இருக்கு சார் ஃபார்மர்ஸுக்கு.
சரி சரி.
அதுல இப்போ ஏதோ 50% பேமெண்ட் பண்ணியிருக்காங்க போல தெரியுது.
ஓ, சரி சரி.
அதனால இங்க இருந்து ராஜஸ்ரீ சுகர்ஸுக்கு தான் எல்லா சுகர் கேன் டைவர்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கு சார்.
ஓ, சரி. ஓகே.
அதுல வந்து இப்போ என்னன்னா, அதனால மோஸ்ட் ஆஃப் the farmers வந்து ஜாகரி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஜாகரி வந்து லோக்கல்லே பண்றாங்க.
ஓ, சரி சரி.
இங்க மண்டவெல்லம் இருக்கு இல்லையா?
மண்டை வெல்லம். ஆமா ஆமா ஆமா.
மண்டவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க இங்க பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையில இருந்தா அந்த அதுக்குள்ள லேபர்ஸ் இங்க கொண்டு வந்து இங்க அங்க அவங்க ஃபார்ம்லயே வந்து அந்த இதை காய்ச்சி பண்றாங்க சார்.
ஓகே. ஆமா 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 ஆமா.
அதுக்கு இங்கேயே ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்திலே மண்டி இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அந்த மண்டியில மண்டை வெள்ளத்தை சேல்ஸ் பண்ணிடுறாங்க சார்.
நல்ல டிமாண்டா போகுதா சார்? நல்ல டிமாண்ட் போகுது.
கொஞ்சம் டிமாண்டா போகுது சார். ஏன்னா இப்போ அங்க சுகர் ஃபேக்டரியில போடுறதை விட இங்க அன்னைக்கே அங்க போட்டு வார வாரம் வந்து அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்றாங்க சார்.
ஓகே ஓகே, சரி சரி. ம்.
ஆமா சார், ஆமா. ஆனா அதுலயுமே வந்து அவங்களுக்கு இங்க லோக்கல்ல வந்து லேபர் கிடையாது. அது அந்த இதுக்கு தெரியாது அவங்களுக்கு.
ஓகே Okay okay.
அதனால they will procure labour from Pollachi, Udumalaipettai, அங்க இருந்தா கூட்டு வர்றாங்க.
ஆமா ஆமா. இங்க திருநெல்வேலி மாவட்டத்துல கூட சிவகிரி, வாசுதேவநல்லூர், அதாவது நியரர் டு your அந்த விருதுநகர், அந்த ராஜபாளையம் பக்கத்தை சார்ந்த அந்த தென்காசி மாவட்ட பகுதி.
கூட்டு வந்து பண்ணி ஆமா, அங்க சிவகிரியில பண்றாங்க. ஆமா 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 சார், ஆமா சார்.
எஸ் எஸ்.
சார் இங்க நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மம்சா.
அங்கேயும் கூட இவங்க நிறைய இதுதான் பண்றாங்க, மண்டை வெல்லம் காய்ச்சி உற்பத்தி பண்றாங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாமே உடனே நல்ல டிமாண்ட்ல போயிட்டு தான் இருக்குது. என்ன?
நல்ல டிமாண்ட், நல்ல டிமாண்ட்.
ஆமா.
அதாவது நம்ம ஃபேக்டரிக்கு அனுப்புறதை விட அந்த வெள்ளம் காய்ச்சறது கொஞ்சம் ரெவனேட்டிவா இருக்கு, நல்ல லாபம் கிடைக்குது.
ம். எஸ் எஸ். ஆமா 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 ஆமா.
இங்க உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லாம் மம்சாபுரம், சேத்தூர், தேவதானம், சிவகிரி, வாசுதேவநல்லூர் அது வரைக்கும் நல்லா பண்றாங்க சார்.
எஸ். ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஆ
சோ அது இப்போ இந்த காலகட்டத்துல தற்போதைய நிலையில நிறைய பேர் வந்து ஆர்கானிக்கு போகணும், அத மாதிரி சுகர் இல்லாத சுகருக்கு மாற்றாக ஜாகரி மண்டை வெல்லத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அல்லது எண்ணம் மக்களிடையே அதிக அளவுல பரவுறதுனால இப்ப நாம மால்ஸ்ல கூட இவங்க இந்த ஜாகரி, அதாவது ஆர்கானிக் ஜாகரிங்கிற பேர்ல அதை.
ஆ ஆமா ஆமா. இல்ல அவரு இவர் இருக்கார்ல சார், சார் அந்தோணிசாமி இருக்கார்ல அவரு வாசநல்லூர்ல, அவர் வந்து ஆர்கானிக் ஜாகரி பண்ணிக்கிட்டு இருக்கார் சார்.
ஆமா, எஸ் எஸ், ஆமா ஆமா ஆமா. பண்றாங்க. நான் அதை அவங்களோட ஃபார்மை விசிட் பண்ணி இருக்கிறேன். அது நம்ம வீடியோ கூட நான் நம்ம இதுல ஷேர் பண்ணி இருக்கிறேன். இன்னைக்கு கூட முடிஞ்சதுன்னா அது அந்த
ஆமா ஆமா. அவரு வந்து அவரு நிறைய பேர் அங்க போய் வாங்கிட்டு வர்றாங்க, ஆர்கானிக் ஜாகரி வாங்கிட்டு வர்றாங்க, வாங்கிட்டு வர்றாங்க.
எஸ் எஸ். ஆமா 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 ஆமா.
ஆ ஆமா சார்.
இன்னைக்கு கூட அதை திருப்பி ஒருக்கா சர்க்குலேட் பண்றேன். அது பார்க்க முடிஞ்சவங்க கேட்க முடிஞ்சவங்க கேட்டு பயனடையட்டுங்கிறதுக்காக. ஓகே,
அவர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி சரி சரி.
ஆமா சார்.
சார், ஒரு ஒரு அதாவது சுகர் கேன் சம்பந்தமாவோ பொதுவா ஒரு ப்ரப்போசல் வந்து நாம கவர்மெண்ட்டுக்கு வந்து நாம டிஸ்கஸ் பண்ணி ஒரு ப்ரப்போசல் ஒன்று கொடுப்போம்.
ம். சரிங்க சார்.
சுகர் கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட்
சரிங்க சார்.
ரைட் சார்.
வந்து இண்டிபெண்டன்ட் பாடி தான்.
ஆ ஆ
அவங்க வந்து சென்ட்ரல் பிரீடிங் இன்ஸ்டிடியூட் ICAR கண்ட்ரோல்ல வர்றது.
ஆ.
அவங்களாவது ஏதாவது இதை எடுத்து செய்யலாம் இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்.
ஆமா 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 ஆமா.
கோயம்புத்தூர்ல தான் கொடுக்கலாம் சார். நம்ம கடலூர் தான் கொஞ்சம்
ஆமா.
கோயம்புத்தூர் வந்து இப்போ ஆமா ஆமா
டிஎன்ஏ கண்ட்ரோலு. இவங்க கோயம்புத்தூர் வந்து அவங்க இவங்க டைரக்ட் கண்ட்ரோல், சென்ட்ரல் கண்ட்ரோல் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, சென்ட்ரல் கண்ட்ரோல் தான் அது. ஆமா,
அவங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம்.
அப்ப அவங்க வந்து அப்ப வந்து இதுக்கு வந்து அவங்க இண்டிபெண்டன்ட் பாடின்னும் பொழுது அவங்க இப்ப இந்த ப்ரொபோசல்லாம் வந்து அவங்க வந்து எடுத்து செய்யலாம்ல?
செய்யணும் செய்யணும்.
ஆமா ஆமா சார், ஆமா சார்.
பட் என்ன, அந்த கமிட்மெண்ட் குறைஞ்சு போச்சு இல்லையா? இப்போ வந்து அபிஷியல்ஸுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் கமிட்மெண்ட்ஸ் குறைஞ்சு போயிடுச்சு. அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். பட் ஆமா ஆமா ஆமா.
இருக்கலாம் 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 இருக்கலாம். ஓகே.
ம்.
சார், நான் என்ன நினைக்கிறேன் சார், சார் ஜோ சார், அதாவது instead of having as a Zoom meeting, நம்ம என்னைக்கா ஒரு நாள் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு இதான் ஒரு ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
சொல்லுங்க சார். ம்,
நேரடிக்கு நேரம் நம்ம ஒரு மீட்டிங் போட்டா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம லாஸ்ட் இயர் ஒரு மீட்டிங் நடத்தணும்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று ஒரு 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 நாள் உட்கார்ந்து பேசினோம்னா நல்லா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா அந்த வருஷத்துல ஒண்ணு நடத்திடுவோம் சார்.
ஆ சரி.
சரிங்க சார்.
டிசம்பருக்குள்ளால ஒண்ணு நடத்துற மாதிரி பார்ப்போம். நன்றி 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 திரு sir, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு நன்றி.
சரிங்க சார், சரிங்க சார். Okay sir, thank you sir.
அடுத்ததாக திரு தினகர் பாபு அவர்களை பேச அழைக்கிறேன்.
Thank you sir.
தினகர் பாபு ப்ளீஸ்.
நிகழ்ச்சி நல்லா இருந்தது சார். நிறைய கருத்துக்கள் சொன்னாரு. ரொம்ப நன்றி. கேள்வி எதுவும் இல்லைங்க சார்.
ஓகே ஓகே, நன்றி தினகர் பாபு. இன்றைய நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, ஒரு நல்ல தகவலை தாங்கி வந்தது.
Thanks.
அதாவது முன்னுரையிலே இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு ராசு சார் வந்து பல தகவல்களை வழங்கினாங்க. கரும்பு பற்றிய தகவல்கள் பல தகவல்கள் வழங்கப்பட்டன. அவர்களுக்கு சிறப்பான எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் போது பல தகவல்கள், பல அரிய தகவல்கள் நமக்கு வழங்கப்பட்டன. அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.